சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதுவரை ஏங்கி அழுது உன் வாழ்க்கையில் இது நடந்து விடாதா என்று எவ்வளவு சோதனைகளை வந்தாலும் அந்த விஷயத்திலிருந்து நீ மாறுவது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில் நடந்துவிடும் என்பதை நீ எப்பொழுதும் நம்பிக்கொண்டே இருப்பாய். உன்னால் மனதில் செயலை மனதார நினைத்து கொண்டு இருக்கிறாய். நமக்கு பிடித்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்ற உன்னுடைய ஆழ் மனதில் நினைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாகவே நடக்கும், நடந்தே தீரும். ஏனென்றால் ஒவ்வொருவனும் நினைப்பதுதான் வாழ்க்கை. அவன் நல்லதாக நினைத்தால் நல்லதாக அமையும், கெட்டதாக நினைத்தால் கெட்டதாக அமையும். இதுதான் வாழ்க்கை. நீ நல்ல விஷயத்தை தான் நீ நினைக்கிறாய், பிறகு எதற்கு இந்த தேவையில்லாத கவலை? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டு கவலைப்பட்ட இந்த சத் சுபத்துவமான நிகழ்ச்சி உன்னுடைய அனைத்து விஷயங்களும் நடக்கும். உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் அடியுடன் உன்னை விட்டு போகும். சந்தோஷங்கள் நினைத்து ஏங்கிய அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் உன் வீட்டில் நடக்கும். உன் வீடு எப்பொழுதும் கலையாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் எப்பொழுதும் இருக்கும். யாரும் கவலைப்படாத வகை பார்த்துக்கொள். நான் சொல்லும் அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து செய்து கொண்டே எல்லா நல்லதும் தான் நடக்கும். தைரியமாக இரு. உனக்கான மாற்றங்களை தரும் நல்ல நேரம் வந்துவிட்டது. போராடிய பிரச்சனைகளுக்கு நல்லதொரு முடிவை நான் தர வந்துவிட்டேன். உன்னுடைய அனைத்து போராட்டங்களும் உன் இன்றுடன் முடிந்துவிட எப்படி சாயப்பா எல்லாம் முடியும்? பல நாளாக போராடினேன், அது எப்படி ஒரே நாட்களுக்குள் முடியும் என்று நீ கேட்கலாம். நான் தான் உனக்கு பிரச்சனையும் தந்தவன், நான் தான் அதிலிருந்து உன்னை மீண்டும் எடுப்பவன். எல்லாம் என்னுடைய கையில் தான் இருக்கிறது. உன்னுடைய பல சந்தோஷங்கள் உனக்காக காத்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் அதிர்ஷ்டங்கள் வந்து குவியும். உன்னுடைய மன போராட்டங்களுக்கான தீர்வுகளையும் நான் செய்து முடித்து வைக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த காயங்களை பார்க்காதே, இதன் பிறகு நடக்கும் சந்தோஷங்களை பார். நீ கடந்து வந்த காயங்கள் மறந்துவிடும். இனி வரும் சந்தோஷங்கள் நிலைத்திருக்கும். அது சிறிதாக இருந்தாலும் அதை சந்தோஷத்துடன் பார். உனக்கு அதுவே பெரிதாக கிடைக்கும். எந்த ஒரு மனக்குழப்பத்தையும் உன்னுடைய மனதுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கொள்ளாதே. என்னிடம் வந்து நான் அதற்கான தீர்வுகளை உனக்கு தருகிறேன். என்னுடைய குழந்தையே, தைரியமாக இரு. எப்பொழுதும் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.